பாருங்க, எனக்கு தெரியல, நான் போனேன், நான் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா சுகர் மாத்திரை வேற சாப்பிட்டுருக்கு, பசி இதே பார்த்தா பயமா இருக்கு, நான் வரலன்ட்டேன். போயிட்டு வந்தவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த இடத்த இப்படி மோந்து பார்த்தா இன்னைக்கும் கஸ்தூரி வாசம் வீசுதுங்கிறாங்க. அதே மாதிரி இந்த உஹது யுத்தத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயங்கரமான எண்பது காயம் வருது. அவங்கள பாதுகாக்கிறதுக்காக வேண்டி சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அந்த உஹது மலையில வந்து ரெண்டு பாறைகள் செங்குத்தான இடத்துல கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறாங்க. யார? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்த மோந்து பார்த்தா இன்னைக்கும் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்களா இல்லையா, அந்த இடத்த போய் அது எல்லாத்துக்கும் தெரியாது. அதில் கரெக்டாக நமக்கு ஒரு யார் இருக்கணும், கைடு இருக்கணும். அங்கே தெரிஞ்ச ஒரு கைடு, அவரும் சுன்னத் ஜமாத்தா இருக்கணும். வஹாபியா இருந்தா மாலுமே இந்த சீனாக்காரன்ட்ட போய் எதுவும் என்னத்தை கேட்டாலும் சரி தத்து அப்படின்றான், பதிலே சொல்ல மாட்டான். ஏன்னு சொன்னா அவனுக்கு பேசுறது கஷ்டம். ஆனால் நமக்கு அங்கே சுன்னத் ஜமாத்தினுடைய சரியான கைடு இருந்ததுன்னா அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இருந்த இடத்த கொண்டு போய் காமிச்சிருவாங்க. அந்த எங்கே அந்த உஹது மலையில. அதை போய் நான் பார்க்கல, பார்த்துட்டு வந்தவங்க சொல்றாங்க, அந்த உட்கார்ந்த இடத்த நாங்கள் மோந்தோம், இன்னைக்கும் கஸ்தூரி வாசனை வீசும். அவ்வளவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவ்வளவு பரக்கத்தானவங்க. அப்ப அந்த குகையில இருந்தாங்கல்ல, சித்திக் நாயகம் பயப்பட்டாங்க, பிடிச்சிருவோமான்ட்டு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னாங்க. அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னாங்க. அது அல்லாஹ் தஆலா பெருமையாக தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான், இதுஹுமா ஃபில் காரி இது யகூலு லி சாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அந்த இருவரும் குகையில இருக்கிற போது தந்த நண்பர் சொன்னார், சித்திக் நாயகம் சொன்னார், யா ரசூலல்லாஹ் நாம் அகப்பட்டு கொண்டோமே. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, நிச்சயமாக நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. அப்ப அல்லாஹ் காப்பாத்தினானா, எப்படி காப்பாத்தினான்? சிலந்தி பூச்சியை வச்சு காப்பாத்தினான். அதுதான் நான் கேட்டேன், யானையும் பூனையும் மோ பானையும் மோதினா எது ஜெயிக்கும்? இங்க பானையில ஜெயிச்சிருக்கு. சிலந்தி சிலந்தி வலைங்கிறது ஒண்ணும் இல்லை. உங்க வீடுகளில் எப்பமாவது ஒற்றை அடிக்காம விட்டா அங்க சிலந்தி வலைகள் இருக்கும், வாயினால ஊதி பாருங்க, பூன்னு பறந்துடும் இல்லையா? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காபிர்கள் அந்த பல தெய்வ கொள்கையை சிலைகளை வணங்குவதற்கு அல்லாஹ் தஆலா ஒப்பிட்டு சொல்வதே மசலுஹும் க மசலில் அங்க மூச்சின்னு தான் சொல்றோம். சிலந்தி வலை மாதிரி தான். ஏன்னா சிலந்தி வலை வந்து காத்தடிச்சா தாங்காது, அது மாதிரி தான் கஷ்டம் வந்தால் அவனுடைய தெய்வம் அவனை காப்பாத்துங்கிறதுக்கு அல்லாஹ் உதாரணமாக சொல்றான். அப்ப அந்த சிலந்தி வ-, வலையை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காப்பாத்துனானா இல்லையா? அப்ப நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது சிலந்தி வலை, அதுக்கு பின்னால இருந்தது அல்லாஹ்வுடைய சக்தி. அப்ப அதே மாதிரி இந்த ச-, அவசநாயகம் சொன்னாங்க, நீ மஸ்ஜிதுக்குள்ள இருந்து கூப்பிட்டா நான் மாடிக்குள்ள இருந்தாலும் உதவி செய்வேன். அப்ப அவங்களுக்கு பின்னால அல்லாஹ் இருக்கிறான் என்ற நிய்யத்து வச்சா நம்ம ஈமான் இன்னும் பலமாகுமே தவிர குறைய வராது. ஆனால் வெறும் யுக்தியின் மூலமாக மட்டும்தான் அந்த வ-, அந்த, அந்த சரித்திரத்தை பார்த்தா யுக்தி வந்து என்ன செய்யும், என்ன செய்யும்? ஜனமே தவறான வழிகாட்டும். அவர் என்ன இறைவனா, அவர் என்ன அல்லாஹ்வா, அவருக்கு அந்த சக்தி இருக்கு. இப்ப மங்கள்யான் சொல்லி போட்டு இந்த வருஷம் அந்த இந்தியாவில் வந்து அனுப்பின பெரிய ஒரு ராக்கெட் தான் இது மங்கள்யான். செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு எத்தனையோ கோடான கோடி மைல் போயிட்டு அதில் யார் போறாங்க? அந்த இவங்க யாரு? ஆ, விண்வெளி வீரர்கள் போயிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறான் டாக்டர், எங்கேருந்து தரையிலேருந்து சொல்கிறான், ஏன் உன் ஹார்ட் வந்து ஏன் இவ்வளோ வேகமாக துடிக்குது, உன் ஹார்ட் ஏன் வேகமாக துடிக்குது, ஏதாவது பயப்படுறியா, ஸ்டெடியா இரு, உன் சட்டை காலர் பாரு முன்னால் இருக்கு பாரு, திருப்பி விடு, சரி பண்ணு. இல்லை எங்களுக்கு முடியல, நாங்கள் இப்படி கை கட்டின மாதிரி இருக்கிறோம். அப்படியா, அப்படியே இரு. இங்கேருந்து என்ன செய்யறான், கம்ப்யூட்டர் கொடுத்து அவன் சட்டை காலரை திருப்பி விடுறான். எத்தனை கோடி மைல். இதை நம்ம விஞ்ஞானத்துல பார்க்கிறோம். விஞ்ஞானத்துல பார்க்கிறோம். பூமியில இருந்து தரை கட்டுப்பாட்டில் இருந்து வான்வெளியில் செல்லக்கூடிய அந்த ராக்கெட்டினுடைய வீரர்களின் வீரர்களினுடைய இந்த ஹார்ட் ஓட்டத்தை கட்டு கட்டு பண்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, நீங்க பள்ளியாசலுக்கு வர்றீங்களா, முன்னாடியே வந்துருங்க, வாங்க சொல்றது வந்து சுன்னத்துல வந்து இல்லை காமம் சொல்லிட்டாங்க, ஐயோ காமத்தை சொல்லிட்டாங்களேன்னு கட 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 கடன் ஓடி வருவாங்க பார்த்துருக்கீங்களா சில பேர், எங்களுக்கு ரகாயத்து கிடைக்கணும். அது செய்யக்கூடாதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க என்னைக்கு வீட்டை விட்டுட்டு நீங்க தொழுகைக்குன்னு புறப்பட்டுட்டீங்களோ அப்பொழுது புறப்பட்டதிலிருந்தே நீங்க தொழுகையில தான் இருக்கிறீங்க. தொழுகையில வந்து எப்படி அமைதியாக கட்டுப்பாட்டோட நிற்கணுமோ அது மாதிரி நடந்து வரும்போதும் நீங்க கட்டுப்பாடோட தான் நிற்கணும். இது சாதாரணமா அந்த ஹதீஸுக்கு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுமா? இப்போ நமக்கு ப்ரெஷர் செக் பண்ண போனால் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் உட்காருக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் செக் பண்ணுவோம், உடனே செக் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வேகமாக வரும்போது அந்த ரத்தத்தினுடைய ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கும், அப்போ அழுத்தம் கூட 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 தான் இருக்கும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி செக் பண்ணுவோமா. ஓடி வர்றோம்ல, காமத்து சொல்லிட்டாங்கன்னு ஓடி வர்றோமா இல்லையா? ஓடி வரும்போது இப்படியே அல்லாஹ்வை நினைக்கிறது. அல்லாஹ்வை நீங்க நினைக்கும் போது உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கணும்? மனநிறைவான எண்ணத்தோடு தான் உங்களை நீங்க யாரை நினைக்கணும்? அல்லாஹ்வை நினைக்கணும். வேகமாக வந்து நீங்க பெருமூச்சு விட்டு உங்களுடைய பிரஷர் கூடி நீங்க அல்லாஹ்வை நினைக்க கூடாது. எப்படிதான் நீங்க நினைக்கணும்? நிம்மதியாக தான் நினைக்கணும். சல்லாசன் சொன்னாங்க. இப்ப இந்த விஞ்ஞானத்தை வச்சு அந்த ஹதீஸை நீங்க ஃபிட் பண்ணி பாருங்க. சல்லாசன் என்ன சொன்னாங்க? காமத்து பள்ளிக்கு நீங்க வர்றீங்களா, நேரத்தோடு வந்துருங்க. ஏன்னு சொன்னா நீங்க வந்து தொழுகையை எதிர்பார்த்து இருந்தாலும் நீங்கள் தொழக்கூடிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். வீட்டை விட்டு நீங்க என்னைக்கு வந்துடுறீங்க புறப்படுறீங்களோ புறப்பட்டதில் இருந்து நீங்க தொழுத நன்மை தான் உங்களுக்கு எழுதப்படும் என்று சொன்னாங்க. இது சாதாரண பழைய காலத்துல அப்படிதான் சொல்ல முடியும். இன்னைக்கு உள்ள காலத்துலலாம் நம்ம என்ன செய்யலாம்? ஏன்னா இப்ப ப்ரெஷர் பார்க்க, அப்போ ஒரு ப்ரெஷரும் இல்லையே, ஒண்ணும் இல்லையே, யாருக்கும் தெரியாது ப்ரெஷர் பத்திலாம் ஒண்ணும் இல்லை. இப்ப அப்படி இல்லை, நடந்தா ப்ரெஷருங்க, ஓடுனா ப்ரெஷருங்க, கறியை தின்னா ப்ரெஷருங்க, கடைசியில தின்னு தின்னு உப்பையே திங்க ஆரம்பிக்கும், எதுவும் திங்க. இப்ப என்னத்தான் சாப்பிடுறது? அல்லா இருக்கான். சரி, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கருத்தை அந்த விஞ்ஞானத்தோடு அதே மாதிரி கௌசுநாயகன் சொன்னாங்களே, நீ கிழக்கே இருந்து கூப்பிட்டா நான் மேற்கே இருந்தாலும் வர்றேன்னாங்களே, இது எதுக்கு எதுக்கு மத்தியில் உள்ள தொடர்பு? பூமிக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு. இதை மட்டும் உங்களுக்கு நம்ப முடியலையே. அப்ப மங்கள்யானுடைய அந்த லட்ச கோடான கோடி மைல் மைல் எங்க வான் மண்டலத்துல போயிட்டு இருக்கிறவனை இந்த தரை கட்டுப்பாட்டுல இருந்து எப்படி அவனுடைய அந்த ஹார்ட் அட்டாக்கினுடைய வேகத்தை கவனிக்கிறாங்க, ஹார்ட்டினுடைய இயங்கக்கூடிய ரன்னிங்கினுடைய வேகத்தை கவனிக்கிறாங்க. இந்த காலரை சரி பண்ணுன்னு சொல்றாங்களே, எப்படி? நீ இன்னும் சாப்பிடவே இல்லை, சாப்பிடு, ரெண்டு இட்லி தான் சாப்பிடணும். எல்லா கட்டுப்பாடும் எங்க இருந்து போயிட்டு இருக்கு? தரையிலிருந்து போயிட்டு இருக்கு. அப்ப அதை மனிதன் ஏற்கும் போது, விஞ்ஞானம் என்று சொல்லும் போது மனிதன் அதை ஏற்க முன் வருகிறான். விஞ்ஞானம் என்று சொல்லும் போது ஏன் விலகிக் கொள்றான்? விஞ்ஞானத்தை தெரிந்த அளவுக்கு மனிதனுக்கு அல்லாஹ் தெரியலன்னு தான் அர்த்தம். அல்லாஹ் தெரிஞ்சிருந்தா இது சாதாரண விஷயம். அல்லாஹ்வினுடைய சக்தியை பற்றி புரிஞ்சிருந்தா இது சாதாரண விஷயம். அதுதான் அவசநாயகம் சொன்னாங்க, நீங்க என்ன கூப்பிட்டா நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், உதவி செய்யறேன்னாங்க. அப்ப பழைய காலத்துல உள்ளவங்கெல்லாம், நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது தெருல விளையாடுறதா இருந்தா தெருல விளையா தெருல தான் விளையாடுவோம். அடி இப்ப தெருவே இல்லை, புள்ளையிலேயே தெருல காணல. நீ எப்ப பாருங்க இப்படி ஒண்ணு வச்சிருப்பாங்க, இப்படியே போயிட்டே இருப்பாங்க. அதான் தமாஷா நான் நான் கூட சொல்லியிருக்கேன். என்னன்னா, ஒரு வயசான பெரியவர் வந்து ஒரு இளைஞரை பார்க்குறாரு. இந்த இளைஞரை பார்த்த உடனே, ஃபாதர் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னா, நீங்க யூடியூப்ல வருவீங்களா, நீங்க ட்விட்டர்ல வருவீங்களா, இல்லை டிவியில யாராவது வருவீங்களா? அவர் சொன்னாரு, லூசே, நான் யூடியூப்லேயே வரமாட்டேன், ட்விட்டர்லேயே வரமாட்டேன், உங்க பக்கத்து வீட்டுல பத்து வருஷமா உங்களை வாடகைக்கு இருக்கேன். அப்ப அந்த அளவுக்கு கூட தெரியல பாருங்க. ஏன் தெரியல அப்படின்னு சொன்னா, அவன் கால் வரைக்கும் இப்படி வச்சுக்கிறான், அல்லாஹ் காப்பாத்திட்டான், அந்த கண்ணை மட்டும் தான் பொத்தல. அப்போ இன்னைக்கு மனிதன் அந்த விஞ்ஞானத்தை நம்புறான். அப்ப விஞ்ஞானத்தை இருக்கக்கூடிய அறிவு, அதனுடைய விளக்கம், அதனுடைய விவேகம் விஞ்ஞானத்துல இல்லை. அவசநாயகம்னா அவசநாயகம் அல்ல, முஹியதீன் அல்ல. அவர் யார்? வலியுல்லா. அங்க ரெண்டு வார்த்தை வந்து ஒன்னோட ஒண்ணு இணையுது. வலியி அல்லாஹ்வுடைய நேசர். வலி யாருடைய வலி? அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வலி. அப்ப இந்த ரெண்டையும் ஃபிட் பண்ணா அல்லாஹ்வுடைய ஆற்றல்களை கொஞ்சமாவது அவருக்கு அல்லாஹ் கொடுக்க தானே செய்வான். நபிக்கு கொடுத்தான்ல, அல்லாஹ் தஆலா நபிக்கு கொடுத்தான்ல, நபிமார்களுக்கு முஜிசாவாக கொடுத்தான் இல்லையா? ஒளிமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கராமத்தாக கொடுத்தான். இறந்தவங்களை ஹயாத்தாக்கணும், அது எப்படி முடியும் அப்படின்னா அல்லாஹ்வா இறந்தவங்களை இறந்தவங்களை ஹயாத்தாக்குறது அவருக்கு எப்படி முடியும்? அவர் என்ன அல்லாஹ்வா? அவருடைய புள்ளை இறந்துட்டாங்க, கௌசநாயகத்தினுடைய புள்ளை இறந்துட்டாங்க. இறந்தவொடனே அங்கே அப்படி இதே மாதிரி தன்னுடைய இதோட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, உங்கள் மகன் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே கௌசநாயகம் எல்லாரும் சஃபா நில்லுங்கன்னு சொல்லி மகனுடைய ஜனாசாவை தொழுவிக்கிறாங்க. யாரு? இப்போ அந்த கௌசநாயகம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கராமத்தை கொண்டு இறந்து போன தன் மகனை ஹயாத்தாக்கியிருந்தால் நானும் நீங்களும் அதில் குதர்க்கம் பண்ணலாம். அவருக்கு வழங்கப்பட்ட நியமத்தை கொண்டு அவர் சுயநலமாக நடந்து கொண்டார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகனார் ஆண் குழந்தை அவங்க யாருதான் அந்த மாரியத்துல் குப்தியாவினுடைய மகனாக கிடைச்சவங்க தான் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சையதுனா இப்ராஹிம் தான் இந்த மாரியத்துல் குப்தியா என்ற அடிமை பெண்ணின் மூலமாக ஆண் குழந்தை இறந்து போச்சு. அப்ப ஆண் குழந்தை இறந்த உடனே அன்னைக்கு கிரகணம் பிடிச்சிட்டு, அன்னைக்கு கிரகணம் பிடிச்சிட்டு அப்ப உடனே ஊர்லாம் மதீனாவில் உள்ளவங்களாம் பேசிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகன் இப்ராஹிம் சையதுனா இப்ராஹிம் இறந்ததுனால தான் கிரகணம் பிடிச்சிட்டு அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வச்சுட்டு சொன்னாங்க, அல் குசூஃபு அல் குசூஃபு ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா. சூரிய கிரகணம் பிடிப்பது என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. அப்ப விஞ்ஞானத்தை பற்றிலாம் பேச முடியாத. அதாவது சூரிய ஒளியை வாங்கி தான் எது ஓடிக்கிட்டு இருக்கு, சூரிய ஒளியை வாங்கி தான் சந்திரன் இயங்கிட்டு இருக்கு, பூமியை நடுமத்தில் வந்த உடனே கிரகணம் ஏற்படும் அல்லது அது வந்த கிரகணம் அப்படின்னு சொல்ல முடியாத. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்க? அந்த இரண்டும் எது குசூஃபும் குசூஃபும் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில கட்டுப்பட்டது. யாருடைய மரணத்தினாலையும் அப்படி ஏற்படுவதில்லை, யாருடைய ஹயாத்தினாலையும் ஏற்படுவதில்லை. இதிலேயே பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெருந்தன்மையை பாருங்க. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, ஊர் உலகமே பேசிக்கிறது. என்ன பேசிக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகன் இறந்ததுனால தான் கிரகணம் பிடிச்சிருக்குன்னு. இப்ப எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு பெயர் பாருங்க. ஏன்னா எதிரி இருக்கான், தன்னை இஸ்லாத்துக்காக வேண்டி இல்லாவிட்டாலும் எதிரிகள் தன்னையும் தன் குடும்பத்தையும் மதிப்பதற்காக வேண்டியாவது அதை பயன்படுத்திக்கலாம்ல அந்த வார்த்தையை வேட. அப்படிலாம் இல்லை, அது அல்லாஹ்வுடைய ஆயத். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகன் இறந்த உடனே அவங்க தான் ஜனாசா நின்று தொழ வச்சாங்க. மோஜிசா இருந்துச்சே, ஹயாத்தாக்கலாம்ல. அந்த மோஜிசாவும் அந்த கராமத்தும் தீனுக்காக வேண்டி வறுமையானால் இறந்தவர்களை உயிர்ப்பிப்பது என்பது பெரிய ஆச்சரியமே இல்லை. ஒரு ஃபாதர் வந்து எல்லா மக்களையும் கூப்பிட்டுக்கிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்தாக்குனாங்க, ஏன்னா குர்ஆனும் சொல்லுது. பனீ இஸ்ரவேலர்கள்ட்ட நுபுவத்தை கொண்டு போகும்போது அந்த பனீ இஸ்ரவேலர்கள் கேட்டாங்க, ஈசா நபி உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? நான் இறந்தவர்களை ஹயாத்தாக்குவேன். அது குர்ஆன், நம்ம குர்ஆனே சொல்லுது.
அப்ப எங்க ஈசா நபி ஹயாத்தாக்குனாங்க, உங்க முகமது ரசூலுல்லாஹ் ஹயாத்தாக்குனாங்களான்னு கேட்கும்போது தான் அந்த வழியா யார் போய்கிட்டு இருக்கா? அவசரா மஹீசன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா சரல் வசி போயிட்டு இருக்காங்க. ஒரே கூட்டமா இருக்கு. என்னன்னு பாக்குறாங்க, அந்த ஃபாதர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, இவ்வளவு மக்களினுடைய ஈமான அவன் கெடுத்துருவான் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்தாங்க. நான் ரசூலுல்லாஹ் அவர்களுடைய ஒரு சாதாரண அடிமை, நான் ஹயாத்தாகவான்னு கேட்டாங்க. ஆச்சரியமா இருந்தது அவனுக்கு, கிறிஸ்துவ ஃபாதருக்கு. அப்படியே பார்த்தான், என்ன பார்க்குற? இல்லை இன்னைக்கு ஏதாவது ஜனாசா வருதான்னு பார்க்குற, வந்தா நான் உங்கள்கிட்ட தர்றேன், நீங்க ஹயாத்தா. இன்னைக்கு மௌத்தானுங்கிற அவசியம்லாம் இல்லை, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு அடக்கப்பட்ட ஜனாசாவா இருந்தாலும் நான் ஹயாத்தாக்குவேன். ஆச்சரியப்பட்டா காமிச்சாங்க. கொம்பு இது இல்ல, அல்லாஹ்வுடைய ஆணையை கொண்டு நீ எழுந்துன்னு சொன்னாங்க. அவன் பாடிக்கொண்டே எழுந்தான். இந்த ரோசநாயகத்தினுடைய வரலாறு நூறு வருஷத்துக்கு முன்னால அவங்களுடைய மாணவருடைய மாணவர் ஔசநாயகத்தினுடைய வரலாறு எழுதுறாரு. அந்த கிதாபுக்கு பேரு பஹஜத்துல் அஸ்ரார். அதை எழுதிய நூலாசிரியர் ஷாஃபி மதுஹபினுடைய பேரறிஞர், சட்டக்கலை நிபுணர், ஹதீஸ் கலையினுடைய வல்லுனர். அவர் இந்த வரலாறு அந்த சரித்திரத்தை. இன்னைக்கு நம்ம இளைஞர்கள், நம்ம சொன்னா நம்ம அல்லாஹ்வுடைய தேவையான பெரியவர்களெல்லாம் நம்ம நம்பியிருக்கோம். இளைஞர்கள் குதர்க்கம் பண்றான், அவர் என்ன அல்லாஹ்வா? அல்லாஹ் தான், அல்லாஹ்வா இருந்தா தானே அவர் ஹயாத்தாக்கணும். இதெல்லாம் ஷைத்தான் போடக்கூடிய, அவங்களுடைய உள்ளத்துல போடக்கூடிய இது கற்பனை. விஞ்ஞானத்தை நம்புற நீ ஏன் விஞ்ஞானத்தை நம்ப மாட்டே நம்புறது இல்ல? அல்லாஹ்வினுடைய சக்தியை நம்புற நீ அல்லாஹ்வினுடைய அடியார்களுக்கு அல்லாஹ்வாக வழங்கியது. சுயமாக நமக்கு யாருக்கும் எந்த சக்தியும் இல்லை. நம்ம தக்பீர் கட்டின உடனே அல்ஹம்து சூரா ஓதுறோம், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, அவர் ரஹ்மான் எல்லாம் சொல்லி போட்டு வார்த்தை ஈயாக்க நஅபுது, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன? வையாக்க நஸ்தஈன், உன்னிடத்துல நான் உதவி தேடுறேன். வணங்குகிறோம் என்று சொல்லிவிட்டு ஏன் உதவி தேடணும் அல்லாட்ட? அந்த வார்த்தை ஒரு பெருமையினுடைய ஒரு வார்த்தையை காமிக்குது. நான் வணங்குகிறேன், ஓஹோ, என்னை வணங்குவதற்கு உங்களுக்கு சக்தி இருக்குதா? உங்க சம வயசுல உள்ள ஈக்குவலான பிள்ளைகளை பாருங்க, பஜார்ல விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த டீ கடைக்கு முன்னால் உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு ஆல்ரெடி உட்கார்ந்து இருப்பான். நீங்க தானே பள்ளிக்கு வந்தீங்க, இப்ப பள்ளிக்கு போ, தொழு அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்தது யாரு? அல்லாஹ் தானே கொடுத்தான், அல்லாஹ் தானே கொடுத்தான். சரி, நம்ம கையை தூக்குறோம், அல்லாஹ் அக்பர்னு. நம்ம எங்க நினைச்சு தூக்குறோமோ அந்த கை ஒழுங்கா வேலை செய்து அல்லாஹ் காப்பாற்றணும். முழுக்க முழுக்க நம்மளை மட்டுமல்ல குடும்பத்தையும் காப்பாற்றணும். இந்த பாரிச வாதம் வந்து ஒண்ணு சொல்றாங்க தெரியுமா? வாதம் வாதம் அடிச்சுட்டுனா நம்ம கையை இங்க இங்க வந்து இங்க கொண்டு வரணும்னு நினைப்போம். அல்லாஹ் அக்பர்னா கை இங்க தான் போகும், இங்க வராது. அப்போ இந்த கையை தூக்குறதுக்கு ஆற்றலை கொடுத்தது யார்?